வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் உங்கள் வழியில் வரும் அப்படிங்கிறது தான். ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை நான் எடுத்துக்கங்க, பொருந்தலை அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்துருங்க. இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை தேர்ந்தெடுங்க. இவங்களுடைய டைம்ஸ் டைம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். நீங்கள் குரூப் ஒன் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வாசிப்பு என்ன அப்படின்னா, எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் உங்கள் வழியில் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்பு. எதிர்பாராத ஆசீர்வாதங்கள்னா அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸிங்ஸ். நீ நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம், நமக்கு இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது. அதனால தான் இந்த வாசிப்பு. இது ஒரு பொதுவான வாசிப்பு. அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க இந்த ஆரஞ்சு கிறிஸ்டலை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ம் இந்த ஆரஞ்சு கிறிஸ்டலை பற்றி ஒன்று ரெண்டு வார்த்தைகள் நான் சொல்லிடுறேன். இது வந்து மன்னிப்பு. நீங்கள் வந்து ஃபொகிவ்னஸ், நீங்கள் உங்களையே வந்து மன்னிச்சு விடுறது. ஓகே, நான் அந்த மாதிரி ஒரு தவறு பண்ணியிருக்கேன், நான் வந்து என்னை மன்னிச்சு விடுறேன். அல்லது எனக்கு நடந்த, உங்களுக்கு நடந்த ஏதேனும் சில சங்கடங்கள் ஏதேனும் இருந்திருக்கலாம் மற்றவர்கள் மூலியமாக, இப்போ அவர்களும் நீங்கள் மன்னிச்சு விடுறது, அந்த மாதிரி. அண்ட் அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்லப்படுது. அக்செப்டன்ஸ்னா ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை. அந்த மாதிரி கிடைக்குதோ கிடைக்கலையோ, வருதோ வரலையோ, எது இருந்தால் என்ன, அதை நான் ஏற்றுக்கிறேன், அந்த மாதிரியானதான் இந்த கல் சொல்லப்படுது. அண்ட் இந்த ஆரஞ்சு கிறிஸ்டல் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லுது, ஸ்கின் ஹெல்த், தோல் வியாதி அல்லது எப்படி சொல்றது, தோல் தோல் சம்பந்தமான சில நோய்கள், சொராய்சிஸ் அந்த மாதிரி, அல்லது அதே தான் ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதேனும் கூட இரு இருக்கலாம். அதுதான் இவங்க சொல்ல வராங்க. கடைசி செய்தி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிரான்ஸ்ஃபர்மேஷன். இப்போ இருக்கிறதுல இருந்து சில மாற்றங்கள் நீங்க மாத்துக்கிறீங்க, மாறுறீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஏதோ ஒரு மாற்றம் அப்படிங்கிறத மட்டும் அவங்க சொல்றாங்க. அதுதான் இந்த ஆரஞ்சு கிறிஸ்டல். சரிங்க, நல்லது. அதனால நம்ம இவங்களை இங்கே வச்சிருவோம். உங்களுடைய ஆரக்கல் செய்திகள் மூன்று செய்திகள் வந்திருக்காங்க. டெராட் செய்திகள் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் உங்கள் வழியில் வரும் அப்படிங்கிறதுல என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு பொது வாசிப்பு. அதை பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. சரி, இவர்கள் இருவரையும் நம்ம முதல்ல பார்க்கலாம். குரூப் ஒன், உங்களுக்கு வாவ், எடுத்தோன்னே மணி, பணம், வரவு, ஏதோ ஒரு வகையான லாபம் இங்க தெரிய வருது. இன்னொரு விஷயமும் அவங்க ஏதோ தெரியல அவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னு, மீன ராசி கூட இருக்கலாம். ஒரு சில பேர் இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க மீனம் ராசி, அதே தான் மீனம், கடகம், விருச்சகம் இந்த ராசியில உள்ளவங்க இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கலாம். அதனால நீங்க வந்து துலாம் ராசியா இருந்தா கூட அப்ப நான்லாம் எடுக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்களோ நான் அதை தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் வியூவர்ஸ் வந்து கடகம், விருச்சகம், மீனம் அந்த மாதிரி உள்ள ராசிக்காரர்களாக தான் தெரியுது. சரி, பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு மணி அப்படிங்கிறத வந்திருக்கிறாங்க. அப்படின்னா லாபம் ஏதோ இருக்கு, ப்ராஃபிட் இருக்கு. அடுத்தபடி உங்களுக்கு இன்ட்யூஷன். ஆ இந்த மாதிரி ஒரு செய்தி ஒருத்தவங்க டெரோட் செய்திகளில் பொதுவான வாசிப்புல இன்ட்யூஷன் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக ஆன்மீக சம்பந்தமான சில விஷயங்களை ரொம்ப நாட்டம் உள்ளவர்களாக இருப்பீங்க, ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீங்க. இன்ட்யூஷன் அப்படிங்கிறது உள்ளுணர்வு, இது வந்து உள் ஞானம் அப்படிங்கிறது சொல்ல வராங்க. அண்ட் ஏன் இந்த மான் அப்படிங்கும் பொழுது டெரோல வந்து மான் அப்படிங்கும் பொழுது அவர்களை பொறுத்த வரைக்கும் மான் வந்து உள்ளுணர்வு, என்ன ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே அதுக்கு தெரியுமா. அதனால இன்ட்யூஷன். அண்ட் நிலாவை பார்க்குறோம் இல்லையா, ப்ளூ நிலா. அண்ட் இங்கேயும் பாருங்களேன், இங்கேயும் கிட்டத்தட்ட வந்து ஒரு டர்க்வாய்ஸ் மாதிரி இருக்கு, மயில் கலர் மாதிரி, ப்ளூ அண்ட் பச்சை. அப்போ கண்டிப்பாக இது ஏதேனும் ஆன்மீகம் சம்பந்தமான உள்ளதாக இங்கு செய்தி சொல்லப்படுறாங்க. வேறு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உம் இங்க விஸ்டம், அதேதான் ஏதேனும் உள் ஞானம், உங்களுடைய உள் ஞானம் வந்து இப்பொழுது ரொம்ப பலமா இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க கண்டிப்பா நீங்க வந்து ஆன்மீகத்துல ஆர்வம் உள்ளவர்கள், தியானம், ஜபம், கோயில்ல சேவை செய்யறது, கோயில் அதே தான் கோயில் பணிகளுக்கு போறது, கோயில் பணிகளுக்கு சேவை செய்யறது, கோயிலை சுத்தம் பண்றது, ஆன்மீகத்துல கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர்கள், ஏதாவது டட்டூஸ் ஏதாவது நீங்க போடுறீங்க, உடல்ல ஏதேனும் டட்டூஸ் போடுறீங்க, பச்சை அடிக்கிறது, பச்சை அடிக்கிறது, டட்டூஸ், அதில் கூட நீங்கள் ஏதாவது ஆன்மீகம் சம்மந்தமாக தான் பச்சை அடிப்பீங்க. சில பேர் வந்து சிவன் அடிக்கிறது, அம்மன் அடிக்கிறது, முருகன் அடிக்கிறது, மாதவ சாரி கிருஷ்ணரே அடிக்கிறது, இந்த மாதிரி பச்சை, இந்த மாதிரி பாடி ஆர்ட்ஸில் கூட நிறைய ஆர்வம் உள்ளவர்களாக கூட இருப்பீங்க. பட் எல்லாமே ஆன்மீகம் அப்படிங்கிறது தான் முழுமையான செய்தி. அண்ட் மணி அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு வகையான உங்களுக்கு ஏதேனும் மணி அப்படின்னா வந்து லாபம் மட்டும் அல்லங்க, இது வந்து ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லப்படுது. ஏதோ ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கிது, அதுதான் அதுதான் இங்கே சொல்ல வராங்க. சரி, உங்க டெரோ செய்திகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் முதல் இதை கொஞ்சம் ஷஃபிள் பண்ணிடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ குரூப் ஒன், எதிர்பாராத ஆசிர்வாதங்கள் உங்கள் வழியில் வருகிறது. அது என்ன ஆசிர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றுக்கு எதிர்பாராத ஆசிர்வாதங்கள் உங்கள் வழியில் வரும் அல்லது வருகிறது அப்படிங்கிறது. இவங்க வராங்க, நம்ம இவங்களை எடுக்கலாம். இந்த செய்தியும் வராங்க, இவங்களும் வராங்க. சரிங்க, பார்க்கலாம். முதல் செய்தி என்ன அப்படிங்கிறது, wow, wheel of fortune. Wow, உண்மையில சொல்றாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா money and wheel of fortune அப்படிங்கிறது, வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தியை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீல் அப்படிங்கிறது ஒரு சக்கரம் இல்லையா? அந்த சக்கரம் மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போவாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இப்பொழுது நீங்கள் அனுபவிப்பீங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் அனுபவிப்பீங்க. ஆ அது மாதிரி தான். அப்போ இந்த வரும் காலங்கள், இந்த வரும் வாரங்கள், வரும் மாதங்கள், இன்னும் ஒரு இல்லை இன்னும் ஒரு ரெண்டரை மாசம்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மூணு மாசம்னு வச்சுக்கோங்களேன், இருபது இருபத்தி ஐந்துக்கு போகிறதுக்கு உண்டானது. அப்போ சில பேருடைய வாழ்க்கையில ஏதேனும் அதிர்ஷ்டங்கள், லாபங்கள், நல்ல நேரம் இப்பொழுது வரப்போகுது. ஆமாங்க, நான் ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறது. இந்த சக்கரத்தை நீங்க பார்க்கும் பொழுது நமக்கு தெரிஞ்சிருக்கும், மேலே இருக்கிறவங்க இப்போ கீழே வர போறாங்க, கீழே இருந்தவங்கலாம் இப்போ மேலே போக போறாங்க அப்படிங்கிறது. இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, சில விஷயங்கள் அனுபவிக்கிறத நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அண்ட் இப்பொழுது அந்த காலம் மாறப்போகுது அப்படிங்கிறது இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஆசீர்வாதம் மட்டும் அல்லாமல் இது ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் இதுல இன்னொரு செய்தியும் சொல்லப்படுது, சில பேருக்கு வாய்ப்புகள் ஏதேனும் வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல பார்க்கலாம் உங்களுக்கு the king of pentacles. அதே தாங்க, நான் வேற எதுக்கும் நான் வந்து பாருங்க, இவர்களுக்கு ஏத்தவர் போல தான் இந்த king of pentacles. King of pentacles அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இவர்களை இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பௌதிக ரீதியாக உங்களுக்கு ஏதேனும் குறைபாடுகள் இருக்கு அப்படின்னாலும் அதை நீங்க வந்து நிறைவேற்றக்கூடிய காலம் இப்பொழுது வரப்போகுது. இப்போ நீங்க வந்து ஒரு கோயில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தான் கோயில் நிர்வாகியா இருக்கிறீங்க, அதுல ஏதேனும் குறைகள் இருக்கு அப்படின்னாலும் அந்த குறைகளை தீர்க்கக்கூடிய மனப்பான்மையும் தைரியமும் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த கிங் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த காட்டை ஒப்பிட்டு நான் சொல்றேன். பௌதிக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏதேனும் குறைபாடுகள் உங்க வாழ்க்கையில இருக்கு. ஆமாங்க, எனக்கு வந்து வீட்டுல வந்து ரொம்ப நாளா நான் வந்து ஒரு நல்ல ஒரு சோஃபா வாங்கணும், கவுச் வாங்கணும், சோஃபா அதை நான் வாங்கணும்னு நினைக்கும் பொழுது அதை நீங்க வந்து நிறைவேற்றுறது. அந்த மாதிரி தான் ஒரு அதிர்ஷ்டம் அண்ட் மணி, லாபம், ஏதோ ஒரு சுப சுப காரியம், சுப செலவு, ஆஹ் அந்த மாதிரியும் அவங்க சொல்றாங்க. மூணாவது விஷயம் கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் கைக்கு லாபம், பணம், சில சௌபாக்கியங்கள் நமக்கு கிடைக்கிது, அதிர்ஷ்டம் வருது அப்படின்னா இந்த தலகணம் திமிரு இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி சொல்றது, அது யதார்த்தமாகவே ஆ யதார்த்தமாகவே பை பை எப்படி சொல்றது, நேச்சுரலி யதார்த்தமாகவே இந்த மாதிரி குணங்கள் உங்களுக்கு வந்துட்டு போகும். நான் தான் இங்க எல்லாம், நான் சொல்றதை தான் நீ கேட்கணும் அந்த மாதிரி. பட் அந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் பணிவா போகிறது சிறப்பானது. வேற என்ன சொல்றாங்க, செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. செவன் ஆஃப் பென்டகிள்ஸை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான் ஆரம்பத்திலே சொன்ன இருந்து சொன்னேன் இல்லையா, இவர்கள் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒற்றுமை.
மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போவாங்க. இது வந்து ஒரு சக்கர வாழ்க்கை. எல்லாரும் ஒரே இடத்துல இருக்க மாட்டோம், எல்லாருமே அப்படியே போய்கிட்டே தான் இருப்போம். அந்த மாதிரி செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. அதே தான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல், ஆமாங்க ரொம்ப கஷ்டங்கள் இருந்தது, பட் இப்போ ஏதோ ஒரு நல்ல காலம், சுப செலவு, எப்படி சொல்றது, நல்ல காலம், சுப செலவு, ஆசீர்வாதம், அதிர்ஷ்டம், அதுதான் இந்த செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். சவால்கள் நிறைந்தாலும் கூட படிப்படியாக தான் முன்னேறி போவீங்க, படிப்படியாக வளர்ச்சியும் பார்ப்பீங்க, படிப்படியாக லாபமும் உங்க கைக்கு வரும். ஏன்னா பென்டக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இது கண்டிப்பாக லாபம். ஆனா இது உடனே கைக்கு வந்துடாது, உடனே எல்லாமே அப்படியே அள்ளிக்கிட்டு போற அளவுக்குலாம் வந்துடாது. அதையும் நான் உண்மையை சொல்லிக்கிறேன், படிப்படியாக தான் சவால்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த சவால்களை மீறக்கூடிய தன்மையும் பலமும் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்கள் விஸ்டம் அண்ட் இன்ட்யூஷன், இந்த உள்ளுணர்வை கேட்டு நீங்கள் படிப்படியாக முன்னேறி செல்வீர்கள். அண்ட் இந்த அதில் வந்து சாதாரணமான ஒரு சவால் இருக்காது, அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உண்டான சவால்கள் தான். அதனால இதில் கண்டிப்பாக வெற்றி இருக்கு. ஏன்னா முதல் செய்தியே நேர்மறையான செய்தி, அடுத்தது எல்லாமே லாபம் தான், சுப செலவு அந்த மாதிரி. அண்ட் விஸ்டம் அண்ட் இன்ட்யூஷன் இவர்களை ஒப்பிட்டு செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல உள்ளுணர்வு வந்து உங்களுக்கு உள்ளுணர்வு, உள் ஞானம், இவங்க வந்து உங்களை அழகான வெற்றி பாதைக்கு வழி நடத்துவார்கள். மிகப்பெரிய ஆசீர்வாதமான ஒரு செய்தியாக இருக்கு குரூப் ஒன். வாழ்த்துக்கள். அடுத்ததான் நம்ம என்ன கேட்க போறோம் டெரோல அப்படின்னா, குரூப் ஒன்றுக்கு எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் உங்கள் வழியில் வருகிறது அல்லது வரும் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். குரூப் ஒன்றுக்கு என்ன அறிவுரை நீங்க சொல்ல விரும்புறீங்க பார்க்கலாம். முதல் ஆசீர்வாதம் ஃபோர் ஆஃப் வான்ஸ். வாவ், நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கேக்கு தெரியுது, அதுல வந்து இந்த ரிப்பன்ஸ்லாம் கட்டி, அதே தான் ஏதோ ஒரு கொண்டாட்டம், செலிப்ரேஷன். நீண்ட நாள் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது கர்மா, கர்மா படி கர்மிக் படி நீங்க இதில் நீங்க வந்து இதை அனுபவிக்கணும்னு இருக்கு, பாடா படணும்னு இருக்கு. பட் இந்த முறை ஏதோ ஒரு ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது வரும் வாரங்கள், வரும் மாதங்கள் அல்லது அடுத்த வருஷம் கூட ஒரு சில பேருக்கு கைகூடும், திருமணம் நடக்கும், வெளியூருக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நம்ம முன்னாடி சொன்னது போல அந்த ஆரஞ்சு, அவங்க ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா அந்த ஆரஞ்சு கிறிஸ்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், மாற்றம் இங்க நடக்க போகுது. அதே தான் இந்த wheel of fortune and four of wands, இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறது, கல்யாணம் நடக்க போகிறது, ஒரு ரீயூனியன் சேர போறாங்க, சந்தோஷம், குதூகலம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். இது ஒரு பொது வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. நீங்கள் குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இதுதான் இந்த நீங்கள் இந்த கல் லெவெண்டர், இது பர்பிள் லெவெண்டர் சொல்லலாம்.
இவர்களை பற்றி நம்ம கொஞ்சம் ரெண்டு வார்த்தைகள் சொல்லிடலாம். இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்க ஏதேனும் முடிவுகள் எடுக்கக்கூடிய இப்போ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க, அல்லது நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. என்ன முடிவு எடுத்தாலும் சரியான முடிவை எடுப்பீங்க. அல்லது நான் முன்னாடி சொன்னது போல ஏதேனும் முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிற இருப்பீங்க இருக்கிறீங்க அந்த மாதிரியான ஒரு செய்தி சொல்கிறாங்க. அண்ட் நல்லா ஒரு தூக்கம் தூங்கி ரொம்ப நாளாக ஆகுது ஒரு குறிப்பிட்ட குரூப்புக்கு. இந்த குரூப்பை டூவை குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு சில பேர் வந்து நல்ல ஆரோக்கியமான தூக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்படி ஆரோக்கியமான தூக்கம் இல்லை அப்படின்னா ஆரோக்கியமான தூக்கம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதையும் இவங்க சொல்கிறாங்க. ஏதோ உங்களுக்கு இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து ஏதோ பயம், ஒரு பதட்டம், ஒரு கவலை, இதிலிருந்து இப்பொழுது நீங்கள் வெளியே வருவீங்க. ஏன்னா லேவெண்டர் அப்படின்னு சொல்லும் பொழுது தியானம் பண்ணுறவர்களுக்கு தெரியும், இது வந்து க்ரௌன் சக்கராவை குறிக்கக்கூடியது. நம்ம தலையில் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய க்ரௌன் சக்கரா அப்படிங்கிறது. ஸோ பயம், ஏதேனும் பதட்ட நிலை உங்களுக்கு ஏதேனும் இருக்குன்னா அதிலிருந்து இப்பொழுது வெளியே வருவீங்க அப்படிங்கிறது தான் இவங்க சொல்கிறாங்க. குரூப் டூ ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். குரூப் டூ இது வந்து ஒரு பொது வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள் இந்த வாசிப்பையை தவிர்த்துருங்க. சரிங்க, மூன்று ஆரக்கிள் செய்திகள் டெரோ செய்திகளை நம்ம ஷஃபல் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் டூ முதல் செய்தி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கம்ஃபர்ட். இந்த வாசிப்பு வந்து எதிர்பாராத ஆசிர்வாதங்கள் உங்கள் வழியில் வரும். அங் இங்கே வந்து கம்ஃபர்ட் பார்க்குறோம். அப்படியே ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை. எனக்கு இந்த இடம் நல்லா இருக்கு, எனக்கு நான் சாப்பிட்ற சாப்பாடு போதும், எனக்கு ரெண்டு வேளை சாப்பாடு இல்லைனாலும் ஒரு வேளை சாப்பாடாவது நான் திருப்தியாக சாப்பிட்றேன், சின்ன இடமா இருந்தாலும் நான் அதில் நிம்மதியாக இருக்கேன், அந்த மாதிரியான ஒரு கம்ஃபர்ட் அவங்க சொல்கிறாங்க. அடுத்த செய்தி, வாவ், கோல்டன் டிக்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு. ஒரு அதே தான் வாய்ப்புகள். குறிப்பிட்ட ஒரு சில பேர் நம்ம இந்த மூன்று செய்திகள் இங்கே சொல்லப்படுது. நட்சத்திரங்கள், வானவில் அண்ட் கோல்டன் டிக்கெட், மூன்று செய்திகள். ஏதேனும் உங்களுடைய விருப்பப்பட்ட சில விஷயங்கள் ஏதேனும் இப்பொழுது கைவிடலாம். ஒன்று, வானவில் அப்படின்னாலே பொதுவாகவே டெரோரில் வந்து அதே தான் கஷ்ட காலங்கள் போய் தெய்வீக காலம் இப்பொழுது, அண்ட் கோல்டன் டிக்கெட், இது இரண்டுமே வந்து ஏதோ உங்களுக்கு ஒரு வாய்ப்புங்க தரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் நீங்களே ஏதேனும் ஒரு வாய்ப்பை தேடி போறதாகவும் தெரிய வருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாவ், எதுக்காக சொன்னேன்னா இவங்களும் பர்பிள், உங்களுடைய நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ண இந்த குரூப் டூவும் பர்பிள் அப்படிங்கும் பொழுது இது கிட்டத்தட்ட ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் மாதிரி தான் தெரியுது. ஏதேனும் பயம் பதட்டத்திலிருந்து வெளியே வரீங்க, ஏதோ ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ஆரோக்கியமான தூக்கம் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மாடஸ் ஃபார்ட்டிடியூட் அப்படிங்கிறாங்க. அப்போ இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்க இந்த பதட்ட நிலை பயம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்போ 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 எப்போன்னு தான் அவசரப்படுறீங்க அப்படிங்கிறது சொல்ல வராங்க. இது இரண்டாவது, நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், எனக்கு எந்த பாராட்டுகளும் பரிசுகளும் அங்கீகாரங்களும் எனக்கு இல்லை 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 இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பட் மாடஸ் ஃபார்ட்டிடியூட் என்ன சொல்கிறாங்கன்னா, உன் வேலையை என்னவோ அதை மட்டும் பாரு, உனக்கு வர வேண்டிய பாராட்டு புகழ் வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அது வர வேண்டிய நேரத்தில் வரும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. சரி, இதுதாங்க இந்த இவர்களுடைய செய்தி. அதனால கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறதையும் அவங்க இன்னொரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, விடாமுயற்சி. ம் நாளைக்கு தள்ளி போடுறது, அப்புறம் பண்ணுறேன்னு சொல்கிறது, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறத தள்ளி போடுறது, ஒரு பதட்டமாக இருக்குது தள்ளி போடுறது, எனக்கு சரியான தூக்கம் இல்லை அதனால இதை நான் வந்து நாளைக்கு தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தள்ளி வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம். எதுவுமே நீ ப்ரொகாஸ்டினேட் பண்ணாத. ப்ரொகாஸ்டினேட் அப்படின்னா தள்ளி போடுறது, நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு. அதனால தள்ளி போடாத. கன்சிஸ்டண்ட்டாக இருந்தினா நீ ஜெயிக்க வேண்டியது உனக்கு, நீ ஜெயிப்ப, நீ இருக்க வேண்டிய இடத்துக்கு நீ கண்டிப்பாக வருவ அப்படிங்கிறது தான் இந்த மூன்று செய்திகளும் சொல்ல வராங்க. சரிங்க, இந்த டெரோ செய்திகள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ, எதிர்பாராத ஆசிர்வாதங்கள் உங்கள் வழியில் வரும் அப்படிங்கிறதுல குரூப் டூக்கு என்ன செய்தி? எதிர்பாராத ஆசிர்வாதங்கள் குரூப் டூ உங்கள் வழியில் வருகிறது அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன செய்தி? ஒன்று, இரண்டு, மூன்று செய்திகள் எடுத்திருக்கிறோம், பார்க்கலாங்க. உங்களுடைய முதல் செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜஸ்டிஸ். பார்த்தீங்களா, நான் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்க உங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்யுங்க, உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதுதான் இந்த ஜஸ்டிஸ். நியாயம்படி உனக்கு என்ன சேரணும், நியாயம்படி உனக்கு என்ன வரணும், அது கண்டிப்பா வரும். ஒன்று. இரண்டாவது, சில பேர் ஏதேனும் ஒரு முடிவு எடுக்கிற ஒரு கட்டாயத்துல இப்போ நீங்க இருக்கிறீங்கன்னு நான் சொன்னதும் ஜஸ்டிஸும் அதே தான் சொல்றாங்க. ஏதேனும் கோர்ட் சம்பந்தமான சில விஷயங்கள் அல்லது கோர்ட்டு சம்பந்தமான சில விஷயங்கள் கிடையாதுங்க, ஏதேனும் ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். பட் அங்கிட்டு ஏதேனும் நியாயம்படி ஒரு முடிவு நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கலாம். இது ஒன்று. அல்லது ஏதேனும் முடிவு எடுக்கிற ஒரு கட்டாயத்துல இருந்தாலும் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நியாயம்படி நீ தான் ஜெயிப்ப அப்படிங்கிறதையும் இந்த ஜஸ்டிஸ் சொல்லப்படுது. உம் கிட்டத்தட்ட இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்க கொஞ்சம் சமம், எதுவுமே வந்து பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் அவசரப்படுறதாக தெரியுது. எப்பங்க எப்ப எப்போ அப்படிங்கிறது. சரி, இரண்டாவது செய்தி என்ன சொல்றாங்க? த லவர்ஸ். ஆ இரண்டு செய்திகள் இங்கே சொல்லப்படுது. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் இந்த கல், இந்த பர்பிள் லெவெண்டர் ஸ்டோனை பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? ஏதேனும் முடிவு எடுக்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது குறிப்பிட்ட குரூப் டூ ஏதேனும் உறவு சம்பந்தமான கோர்ட் கேசஸ் இங்கே போய்கிட்டு இருக்கலாம். இவங்களா இவங்களா அப்படிங்கிறது நியாயம்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அவர்களோட ஒருத்தரோட தான் நீங்கள் வாழணும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க. அல்லது நீங்கள் யாரேனும் இருவரோட பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நியாயம்படி நம்ம இவங்க கிட்ட தான் உண்மையாக இருக்கணுங்கிறது உங்களுடைய உள் உணர்வு வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லப்படுது. ஆஹ் அதைத்தான் இவங்க சொல்றாங்க. இது ஒரு செய்தி, உறவு சம்பந்தமான ஒரு செய்தி. இன்னொரு செய்தி அப்படின்னா இந்த லவர்ஸ் அண்ட் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லும் பொழுதும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லும் பொழுதும் குறிப்பிட்டவர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு வாய்ப்புகள் இங்க வர்றதாக தெரியுது. அல்லது ஆமாங்க, நான் வந்து ஒரு நாலு ஐந்து இன்டர்வியூ அப்படிங்கிறதுக்கு நான் எழுதி போட்டிருக்கேன், அதுக்கு ஏதேனும் எனக்கு வாய்ப்புகள் இங்க கிடைக்கிற மாதிரியும் இவங்க சொல்றாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்க ஏதோ ஒன்றுக்கு பல இன்டர்வியூ வேலை சம்பந்தமான ஒரு இதுக்கு நீங்க எழுதி போட்டிருக்கிறதாகவும் அதன் மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் நியாயம்படி உனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது ஏதோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இங்க கிடைக்கப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. கடைசியா நம்ம பார்க்கறது த ஸ்டார். அதே தான். அப்ப நான் இங்கேயும் நம்ம ஸ்டார் பார்க்குறோம், இங்கேயும் உங்களுக்கு ஸ்டார் வந்திருக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, நட்சத்திரம். அதே தான் நான் முன்னாடியே இந்த இந்த கார்டை பார்த்துட்டே சொல்லிட்டேன். இங்க ஒன்று இரண்டு மூன்று செய்திகள் சொல்றாங்க. சில பேருக்கு விருப்பப்பட்டது ஏதேனும் கை கூடும் அப்படிங்கிறதும் முதல் செய்தியே த ஸ்டார் வந்திருக்கு. அப்போ ஒரு செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா உனக்கு விருப்பப்பட்ட ஒரு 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 விஷயம் உனக்கு கை கூட போகுது, இது ஒன்று. ஆனா கன்சிஸ்டண்டா இருக்கணும், நீ விடாமுயற்சியோட தொடர்ச்சியா நீ இருக்கணும். ஆஹ் இதை நாளைக்கு பண்ணுவோம் அப்படி பண்ணணும்னு கன்சிஸ்டன்சி இல்லாம சோம்பேறித்தனமா அதை ப்ரொக்காஸ்ட் நாளைக்கு நாளைக்குன்னு ஒரு சோம்பலோட நம்ம இருந்துட்டோம்னா கிடைக்க வேண்டியது கூட நம்மள நமக்கே தெரியாம நம்மளே அதை கை விட்டுருவோம். ஆஹ் அந்த மாதிரியும் அவங்க சொல்றாங்க. இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, நான் முன்னாடி ஒரு உறவு சம்பந்தமான ஒரு செய்தி சொல்லியிருந்தேன் இல்லையா? யாரேனும் உங்களை பார்த்து வேண்டாம் நீ வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் ஏற்கனவே இது நடந்த செய்தியாகத்தான் இருக்குது. பட் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்திருந்தீங்க, ஆமாங்க ஒருத்தவங்க என்னை பார்த்தே வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஆனா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த மாதிரினாலும் நீங்கள் அதுல இருந்து குணம் அடைந்து வர்றதாக தெரியுது. குணம் அடைந்து வர்றீங்க. இப்பொழுது நீங்க இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அதான் நம்ம முன்னாடி சொன்னது போல ஹெல்த்தி ஸ்லீப், ஆரோக்கியமான தூக்கம் இல்லாம நீங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்ததாக தெரியுது. பட் அதுல இருந்து நீங்க குணம் அடைகிறதாக தெரியுது. இங்கேயும் நம்ம பர்பிள் பார்க்குறோம், இங்கேயும் நம்ம பர்பிள் பார்க்குறோம் பார்த்தீங்களா? அப்போ கண்டிப்பாக இது குறிப்பிட்டவர்களுக்கு பொருந்தும். ஆரோக்கியமான தூக்கம் இல்லைங்க, என்னை பார்த்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி அதுலேருந்து நீங்கள் குணம் அடைகிறீங்க, ஆரோக்கியமான தூக்கம் நீங்கள் தூங்குறீங்க. நீங்கள் நம்ம பர்பிள் பார்க்குறோம் அப்படிங்கும் பொழுது குறிப்பிட்டவர்கள் நீங்கள் எதுன்னு தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கிரவுன் சக்கரா மீது கொஞ்சம் கவனம் செலுத்தி தியானம் பண்ணீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சக்கர வாழ்க்கைக்கு நீங்கள் நுழைவீர்கள் அப்படிங்கிறத சொல்லப்படுது. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு சில பேருக்கு ஆசைகள் இங்கே வந்து நிறைவேறலாம். ஆமாங்க, நான் ஒரு வேலைக்கு எழுதி போட்டிருக்கேன், கிடைக்குமா? நியாயம்படி உங்களுக்கு வர வேண்டியது உங்களுக்கு வரும். குறிப்பிட்டவர்களுக்கு உறவு சம்பந்தமான ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலும் குணம் அடைஞ்சிக்கிட்டு வரீங்க, ஆரோக்கியமான தூக்கம் உங்களுக்கு இங்கே இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ அதுதான் நான் ஆரம்பத்துலேயே இங்கே சமப்படுத்திக்கிறீங்க. சில பேர் வந்து சமப்படுத்தாமல் வந்து அவசரப்படுறதாக நான் ஆரம்பத்திலே இங்கே சொல்லியிருந்தேன். இதுவும் ஒரு டபுள் கான்ஃபர்மேஷன். ஏன்னா ஸ்தா அப்படின்னு சொல்லும் பொழுது சமம், you have to balance your life அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய வாழ்க்கையை நீ சமப்படுத்திக்க, ஒரே இடத்துக்கு மட்டுமே நீ ஞாபக, ஒரே இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத. இரண்டு இடம் இருந்ததுன்னா அந்த இரண்டு இடத்துக்கும் நீ முக்கியத்துவம் கொடு. உன்னுடைய ஆரோ, அதாவது ஒரு உதாரணம், தன்னை நீங்க வந்து ஒரு வேலை செய்றீங்கன்னா அந்த வேலைக்கு என்ன தேவையோ அதையும் பாருங்க. உங்களுக்குன்னு ஒரு உடல் இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, வாழ்க்கை இருக்கு, அதுக்கும் முக்கியத்துவத்தை கொடுங்க. அப்ப இருந்து இந்த மாதிரி இரண்டு சம்பந்தமான இந்த இரண்டு விஷயங்களையும் சமப்படுத்து, பேலன்ஸ் பண்ணு அப்படிங்கிறத the star and the justice சொல்லப்படுது. இதுதான் உங்களுடைய செய்தி குரூப் டூ. நம்ம வந்து டெரோட் மூலியமாக உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்றாங்க குரூப் டூ, எதிர்பாராத ஆசிர்வாதங்கள் உங்கள் வழியில் வரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வாவ், பாத்தீங்களா? த டெவல், அதே தான். அப்ப அவசரப்படாதீங்க. இது எப்போ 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 அப்படிங்கிறதும், இது என்னத்த நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காதா, எந்த பரிசும் இல்லையா, எந்த அங்கீகாரம் கிடைக்காதா, இதெல்லாம் வந்து நமக்கே நமக்கு கிடைக்கக்கூடிய பரீட்சை. இது வந்து இயற்கை உங்களை பரீட்சைக்கு உள்ளாக்கி உங்களை வந்து தள்ளப்படுது. இது ஒன்று. இரண்டாவது, எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கும் பொழுது நீங்களே தவறான சங்கங்கள்லையோ தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள்லையோ கெட்ட எண்ணங்கள்ல போய் மூழ்கிறாதீங்க. கவனமாக இருங்க. என்னதான் குணமடைந்து நல்ல ஒரு வாழ்க்கையோ நல்ல பாதையை நோக்கி போகும் பொழுது பரீட்சை கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது த டெவல் சொல்லப்படுது. பரீட்சை அப்படின்னா என்ன வேணாலும் இருக்கலாம். உங்க சுய புத்தியா இருக்கலாம், உங்க சொந்த மனசா இருக்கலாம், அல்லது என்ன ஒரு நபர் மூலியமாக பிரச்சனைகளுக்கு உங்களை இழுக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாங்க. அதனால இது ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் தெரியுது. கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா எல்லாமே நேர்மறையாகத்தான் இருக்கு. ஏன்னா பர்பிள் அப்படின்னு சொல்லும் பொழுது அமைதி, சாந்தம், சாந்தி அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனால் ஆகையால எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும் பொழுது கவனமாக இருந்துக்குங்க. ஓகே, ஸோ குரூப் டூ இதுதான் உங்களுடைய வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.